ஹை ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று நாலு கொஷின் பாருங்கள். Cot inverse into one divide by seven equal theta எனில் காஸ் டீட்டாவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ காட் இன்வர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டிவைட் பை செவன் கொடுத்துட்டாங்க ஈக்குவல் டீட்டா. இதை வச்சு நம்ம தேற்ற முறையில் வந்து காஸ் டீட்டாவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷின் வச்சு எழுதியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ cot inverse into one divide by seven equal டீட்டான்னு கொடுத்துருக்காங்களா, இதை ஃபஸ்ட் நம்ம மாற்றி எழுதிக்கலாம். பாருங்கள், இப்போ காட் இன்வர்ஸ் ஆகிறது இந்த பக்கம் போகும்போது காட்டாக ஆகுமா வருமா? அப்போ one divide by seven equal cot into theta. மாற்றி எழுதும் போது என்ன வரும்? Cot theta equal one divide by seven மறுபடியும் கொடுத்துருக்கேன். இப்போது காட் வந்து என்னென்ன வரும்? அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை எதிர்பக்கம். இப்போ ட்ராயிங்கில் போடலாமா? இப்போ ட்ராயிங்கில் போடும்போது ஏ பி சின்னு வருமா? அப்போ இது டீட்டா. இப்போ நைன்டி டிகிரியில் இருக்குது. இது எதிர்பக்கம்னு சொல்லுவோம், இது அடுத்துள்ள பக்கம், இது வந்து கர்ணம். அப்போது எதிர்பக்கம் பார்த்திங்கன்னா ஏழு, அடுத்துள்ள பக்கம் வந்து ஒன்று. இது நமக்கு தெரியாத கர்ணம், அப்போ எக்ஸ்னு வச்சுக்கலாம். அப்போது இந்த கர்ணம் ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு தெரியும் already A C square equal A B square plus B C square. A C பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸு. அப்போ எக்ஸுங்க இருக்கிற ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஈக்குவல் இபி பார்த்திங்கன்னா ஏழு, இப்போ ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் பிசி பார்த்திங்கன்னா ஒன்று, ஸ்கொயர் கட்டினால ஒன்று ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஏழு ஸ்கொயர் பண்ணால் ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். அப்போது நாற்பத்தொம்போது ஒன்றையும் கூட்டினா நமக்கு ஐம்பது. நமக்கு ஒரு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஐம்பது வந்திருக்கு. நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸை வச்சுட்டு ஸ்கொயர் எந்த பக்கம் போச்சுன்னு ரூட்டாக மாறுமா? ரூட் ஐம்பது. இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஐம்பது ரெண்டில் போடலாம், ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று இருக்குது. ஐ ரெண்டு பத்து, ரெண்டில் போடும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே பா பாயிண்டில் வருதா? அப்போ என்ன பண்ணலாம் நம்ம? இப்போ ரெண்டில் வராது, மூணு நாலு வராது, அஞ்சாறு போட்டுக்கலாம். ஐ அஞ்சு இருபத்தஞ்சி, ஒரு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? எடுத்து எழுதும் போது பாருங்கள், அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வருதா? ரெண்டு அஞ்சு இருக்குது. அப்போ காமனாக ஒரு அஞ்சு வெளியே எடுத்துட்டோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு இன்ட்டு ரூட் ரெண்டு. இது வந்து எக்ஸ்னோட வேல்யூ. அப்போ இது எக்ஸ்னோட வேல்யூவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு இன்ட்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? அப்போ இதை வச்சு பாருங்கள், காஸ் டீட்டாவோட மதிப்பு மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போது காஸ் டீட்டான்னும் போது நமக்கு என்ன வரும்? அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? அப்போது அடுத்துள்ள பக்கம் என்ன? ஒன்றுன்றது நமக்கு தெரியும். கர்ணம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் five divide by root two. So cos டீட்டாவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.